அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற இந்த ஜும்மா தொடர் உரையில் பெண்கள் முகம் மறைக்க வேண்டுமா என்பது குறித்த செய்திகளை நம்ம பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் முகத்தை மறைப்பவர்களாக இருக்கவே இல்லை என்பதற்குரிய ஏராளமான சான்றுகளை நம்ம சொன்னோம். அந்த தொடரில் இன்னொரு சான்று என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பள்ளிவாசலுக்கு ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். பெண்கள் கட்டாயமாக வரணும்னு சொல்லப்படவில்லை, விரும்பினால் வரலாம், வருவதை தடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் குறைந்த எண்ணிக்கையில் பெண்கள் வருவாங்க. ஜமாத் தொழுகைக்கு, 5 வேளை தொழுகைக்கும் ஆண்கள் நிறைய வருவாங்க, பெண்கள் குறைய வருவாங்க. அப்படி வரும் பொழுது அங்கேயே உழு செய்யக்கூடிய ஏற்பாடையும் ரசூல்லா செஞ்சுருந்தாங்க. அவங்கவுங்க வீட்டில் உழு செஞ்சுட்டு வந்துட்டாலும் உழு என்பது வந்த பிறகு உழு முறிந்து விடலாம், உழு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதற்காக வேண்டி உழு செய்கிற ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அது என்ன ஏற்பாடுன்னு சொன்னால், ஒரு பெரிய கல் பாத்திரம், தொட்டி, தண்ணீர் தொட்டிங்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு தொட்டியில் தண்ணீரை நிரப்பி வச்சுருவாங்க. அந்த தண்ணீரில் வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்ன செய்வாங்க, உழு செய்கிறது வழக்கம். உழு செஞ்சுட்டு தொழ போவாங்க. வீட்டில் உழு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அப்படி போயிடுவாங்க. வீட்டில் உழு செஞ்சுட்டு வந்த பிறகு உழு நீங்கி விட்டாலோ அல்லது உழு செய்யாமல் வந்தாங்களோ என்ன செய்வாங்க, அந்த பள்ளியில் ஏற்பாடு செஞ்சுருக்கிற அந்த தண்ணீர் தொட்டியில் உழு அகல்னு சொல்கிறோம்ல, ஹவுலுங்கிறோம்ல, அப்படி பெருசாக இல்லாமல் சின்னதாக ஒரு பாத்திரம் மாதிரி ஒரு தொட்டியை வைத்து அதிலிருந்து என்ன செய்வாங்க, உழு செய்வாங்கன்னு இருக்குது. இந்த உழு எப்படி செய்வாங்க தான் முக்கியமானது. இந்த உழு செய்யும் பொழுது உழு செய்தல் என்பது முகத்தை கழுகணுங்கிறது அதில் முக்கியமான ஒரு விஷயம். உழு செஞ்சாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முகம் தெரியும். முகம் தெரியாமல் உழு செய்ய முடியுமா? முகத்தை மறைச்சிக்கிட்டு செய்ய முடியாது. ஆணுக்கு செய்ய முடியாது, பெண்களுக்கு செய்ய முடியாது. அப்போ உழு செய்யக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எந்த மாதிரி அந்த உழு செய்த நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொன்னால், புகாரியில் 193வது ஹதீஸில் இருக்கிறது. இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, கானர் ரிஜாலு ஒன்னிசாவு, ஆண்களும் பெண்களும் எத்த வல்லவுன ஃபி ஜமானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் உழு செய்பவர்களாக இருந்தார்கள். ஜமீ அன், ஜமீ என்றால் ஒன்று சேர்ந்து ஒரு பாத்திரத்திலேயே இவங்க இந்த பக்கம் அவங்க அந்த பக்கம் ஒழு செய்வாங்க, ரெண்டு பேரும் ஒழு செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு தடுப்பு போட்டு அவங்களுக்கு ஒரு தனி ஏரியா கிடையாது, இவங்களுக்கு ஒரு தடுப்பு போட்டு இவங்களுக்கு ஒரு ஏரியா கிடையாது. இருக்கிறது ஒரு தொட்டி தான். அந்த ஒரு தண்ணீர் தொட்டியில் தான் ஆண்களும் பெண்களும் ஒழு செய்வார்கள். என்ன மாதிரி செய்வாங்க? அவங்களுக்கு ஒரு நேரம் இவங்களுக்கு நேரம்னு ஒதுக்கி செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போய் செய்வாங்க. இவங்களுக்கு இந்த பக்கம் செஞ்சாங்கன்னா அவங்க அந்த பக்கம் ஒழு செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஆண்கள் உழு செய்வதை பெண்கள் பார்க்கக்கூடிய வகையிலையும் பெண்கள் உழு செய்வதை ஆண்கள் பார்க்கக்கூடிய வகையிலும் தான் ரசூலுல்லாஹ் காலத்து நடைமுறை இருந்திருக்கிறது. அப்போ வந்து முகத்தை மறைக்கலைங்கிற வழங்க முகத்தை மறைத்தல் என்பது அவ்வளோ இவங்க சொல்கிற மாதிரி விஷயமாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரெண்டு தொட்டி ஏற்பாடு பண்ணி இது ஆண்கள் பகுதி இது பெண்கள் பகுதின்னு பிரித்து இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒழு செஞ்சால் கண்டிப்பாக முகம் தெரியும். அப்போ ஒழு செய்கிறதுக்காக முகம் தெரிய வேண்டி இருக்குது, அதனால் அதை வந்து ஆண்கள் பார்த்துடக்கூடாது, ஆண்களுக்கு முன்னிலையில் இப்படி செய்யக்கூடாது என்பது நபிகள் நாயகத்தினுடைய கருத்தாக இருக்குமேயானால் அவங்க வந்து ஒரு தட்டில் எல்லாரும் ஒழு செய்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களா? செஞ்சிருக்க மாட்டாங்க. இதை தவிர்க்க முடியும்ல. ஒழு செய்கிறதுக்கு முகத்தை மறைக்கிறத தடுக்க முடியாட்டாலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கறத தடுக்க முடியும்ல. ஒரு தடுப்பு வைத்து விடலாம், அல்லது ஒரு டைம் போட்டு விடலாம். முதல்ல இந்த இத்தனை மணில இத்தனை மணி வரைக்கும் ஆண்கள் பண்ணுங்க, இதுலேருந்து இது வரைக்கும் பெண்கள்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு ஒரு தனி நேரமோ தனி ஏற்பாடோ செஞ்சிருந்தார்கள் என்று சொன்ன இன்னொரு தொட்டி வைக்கிறது பெரிய கஷ்டமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் வைத்தாங்கன்னு ஒரு ஸ்க்ரீனை போட்டு விட்டு இந்த பக்கம் பெண்கள் செய்யுங்கன்னு சொல்லி சிரமமான ஒரு காரியமா? ஒன்றுமே சிரமமான காரியம் இல்லை. ஒரு மார்க்கத்தில் அவ்வளோ அவசியமான ஒரு விஷயம் இருந்தால் இந்த சிரமத்தை எடுக்கலாம், யார் எடுக்கலாம்? இப்படி ஒரு இது இருக்கும்னா கண்டிப்பாக அதை செஞ்சு தான் ஆகணும்னு ரசூலுல்லாஹ் செஞ்சுருப்பாங்க. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்யும் பொழுது ஆண்கள் பெண்களுக்கு தனி ஏற்பாடு செய்யலை? எப்படி வருது? புகாரி 193வது ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், கானர் ரிஜாலு ஒன்னிசாவு எத்த வல்லவுன ஃபி ஜமானி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமீஅன். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, ஜமீ என்று சொன்னால் ஒன்று சேர்ந்து, ஒரு டைம்லன்னு அர்த்தம். ஒரு டைமில் ஒன்று சேர்ந்து ஒழு செய்பவர்களாக இருந்தார்கள். அப்போ வந்து பெண்கள் ஒழு செய்கிறது வந்து ஆண்கள் பார்வையில் படும், ஆண்கள் ஒழு செய்வது பெண்கள் பார்வையில் படும். ஒருவருடைய முகத்தை கண்டிப்பாக ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. அப்போ முகம் மறைத்தல்ங்கிறது மார்க்கத்தில் உள்ளது கிடையவே கிடையாது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸை நம்ம ஆதாரமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து இது இப்னு உமர் அறிவிக்கிற இதே செய்தி கொஞ்சம் வேறு வார்த்தைகளில் எப்படி வருதுன்னா, இது அபூதாவுதில் வருது. அதே ஹதீஸுடைய கருத்து தான் அபூதாவுதில் கொஞ்சம் கூடுதல் வாசகத்தோடு வருது. எப்படி வருதுன்னு கேட்டால், குன்னா நத்தவல்லவு நஹ்னு ஒன்னிசாவு, நாங்களும் பெண்களும் அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மின் இனாயின் வாஹிதின், ஒரு பாத்திரத்தில், பாத்திரம்னா பெரிய பாத்திரத்தை பார்த்து தொட்டியை சொல்கிறார். அப்படி பெரிய பாத்திரத்தில் நாங்கள் உழு செய்வோம். நுதுலி ஃபீஹி ஐதீனா, எங்கள் கைகளை உள்ளே விட்டு கையை விட்டு நுழைத்து தண்ணீரை அள்ளி உழு செய்வோங்கிறார். கையை அந்த தண்ணீரில் வந்து பாத்திரம் போட்டு மக்கு போட்டு ஜக்கு போட்டு எடுக்கிறோம்ல, அப்படி கிடையாது. தண்ணியை கையில் விட்டு என்ன செய்வோம், அந்த பாத்திரத்தில் கையை விட்டு தண்ணீரை அள்ளி நாங்கள் ஒழு செய்வோம், நாங்களும் அப்படி செய்வோம், பெண்களும் அப்படி செய்வாங்கிறாங்க. அப்போ தண்ணீரை அள்ளக்கூடிய நேரத்தில் அந்தளவுக்கு நெருக்கமாக நின்று தான் ஒழு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இந்த முகம் மறைத்தல்ங்கிற கற்பனை கூட பண்ண முடியல. ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்திருக்க சான்ஸே இல்லை. இது அபுதாவுதில் 80வது ஹதீஸில் நீங்கள் இதை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இது மற்றவங்க செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்தாங்களான்னு ஒரு கேள்வி வரும். இது கேள்வி வர தேவையில்லை. கண்டிப்பாக அந்த பள்ளியில் ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தால் அவங்களுடைய அனுமதியோடு அவங்களுடைய கவனத்தோடு தான் செஞ்சுருப்பாங்க. சில பேர் கேட்பாங்க, அவங்க செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் அதை பார்த்தாங்களா, பார்த்து அங்கீகரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு தொட்டி ஏற்பாடு பண்ணாங்க, ஆண்கள் பெண்கள் போய் ஒழு செஞ்சுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் இதை அங்கீகரிச்சாங்களான்னு ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு விதண்டாவாதமாக கேட்பாங்க. அதுக்கு கூட கேட்கறது கூட இல்லாமல் இப்னு ஹிப்பானில் இது ஒரு சரியான ஒரு ஹதீஸ் தான். இதில் என்ன வருதுன்னு கேட்டால், அன்னஹு அபுசர நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபஹு யத்தஹரூன அர்ரிஜாலு உன்னிசாவு மின்னிசாயின் வாஹிது மின்னினாயின் வாஹிது. அதாவது இப்னு உமர் சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற ஆண்களும் பெண்களும் எல்லாருமா சேர்ந்து ஒழு செஞ்சு நான் பார்த்துருக்கேங்கிறார். அந்த ஒழு செஞ்சது ரசூலுல்லாஹ் ஒரு ஆளாக இருந்திருக்கிறாங்க. அந்த ஹதீஸில் இப்னு உமர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அன்னஹு அபுசர நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அஸ்ஹாபுடைய தோழர்களையும் அர்ரிஜால் உன்னிசா ஆண்களையும் பெண்களையும் எல்லாரையும் மின் இனாயின் வாஹிதின், ஒரு பாத்திரத்திலிருந்து எல்லாரும் ஒழு செஞ்சதை நான் பார்த்துருக்கிறேன். ரசூல்லாவும் அதில் ஒரு ஆளாக இருக்காங்க, ரசூல்லா ஒழு செய்கிறாங்க, அந்த பெண்களும் ஒழு செய்கிறாங்க. அப்போ ரசூல்லாவுடைய பார்வைக்கு படாமல் கவனத்துக்கு போகாமல் இது வந்து விட்டதுன்னெலாம் சமாளிக்க இயலாது. ரசூல்லாவும் ஒரு ஆளாக இருந்திருக்காங்களா இல்லையா? அது மாதிரி குல்லுகும் எத்த தகவல் மின்ஹு, அனைவரும் அதிலிருந்து தான் ஒழு செய்வார்கள். அப்போ ஆண்கள் பெண்கள் ரசூலுல்லாஹ் உள்பட எல்லாருமே அந்த ஒரு பாத்திரத்தில் ஒரு நேரத்தில் ஒன்றாக ஒழு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது என்ன வழங்குதுன்னு கேட்டால், இது வந்து நம்ம இதை இப்போ முகத்தை மறைத்தல் என்பது இவங்க ஒரு அர்த்தம் இல்லாமல் சொல்கிறாங்க, ஆதாரம் இல்லாமல் சொல்கிறாங்க என்பதை இதிலிருந்து விளங்கி கொள்கிறோம். அதே மாதிரி வந்து அபுதாவுதில் இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸ்னா, இது அறிவிக்கிறவங்க வந்து ஒரு பெண்மணி அறிவிக்கிறாங்க, உம்மு சபியான்னு அவங்களுடைய பேர். அவங்க ஜுஹைன் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், ஜுஹைனா கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்றவருக்கு விவரத்தோடு வருகிறது. உம்மு சபியா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பாத்திரத்தில் ஒழு செய்யும்போது நானும் ரசூலுல்லாவுமே ஒன்றா ஒழு செஞ்சுருக்கோங்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பலரும் செஞ்சுருப்பாங்க. அதில் என்ன செய்கிறாங்க, நேரடி விட்னஸ் அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு பக்கம் ரசூல்லா ஒரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஒழு செஞ்சுருக்கிறோமே, இது ஒரு பிரச்சனை இல்லையேங்கிறாங்க. அந்த முகம் மறைத்தல்ங்கிற ஒரு விஷயம் பயங்கரமாக இருந்தால் இப்போ நடந்தே இருக்காது. அந்த பெண்மணி அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுதில் வரக்கூடிய 78வது ஹதீஸில் வருகிறது. இஹ்தலஃபத்து எதி எது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உது மின் இனாயின் வாஹிது, ஒரு பாத்திரத்தில் ஒழு செய்யும் பொழுது என் கையும் ரசூலுல்லாவுடைய கையும் மாறி மாறி தண்ணீர் எடுத்து ஒழு செய்தது, ஒழு செஞ்சு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாவோட சேர்ந்து இவங்க ஒழு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இது சஹாபாக்கள் செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது, சஹாபாக்களோடு சேர்ந்து ரசூல்லா ஒழு செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது, அதுக்கு நேரடி சாட்சி இருக்கிறாங்க, சான்று பகர்றாங்க. அப்போ இது என்ன காட்டுதுன்னு கேட்டால், அந்த முகத்தை மறைத்தல் என்கிற ஒரு விஷயம் கற்பனை கூட பண்ண முடியலை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருக்கவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த கைகள் கூட இந்த அளவுக்கு கூட தெரிகிறது கூட மார்க்கத்தில் தடை இல்லை. அது உழுன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு பேணுதலுக்கு சொல்லிக்கிட்டது தவிர, ஒழு செஞ்சால் இதுவும் தானே தெரியும். ஒழு செஞ்சாங்கன்னா இது வரைக்குமா கழுவுவாங்க, முழங்கை வரைக்கும் கழுவுவாங்கல்ல. அது ஒழு செய்யும் பொழுது முகத்தையும் பார்ப்பாங்க, இது வரைக்கும் உள்ள கைகளையும் பார்ப்பாங்க. அப்போ கைகளை பற்றி பார்த்துருவாங்களேன்னு நினச்சி அதுக்காக வேண்டியாவது ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா இல்லையா? மாற்று ஏற்பாடு, வேற ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா, தனி ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா இல்லையா, இல்லை தவிர்த்திருக்கணுமா இல்லையா? பெண்கள்லாம் வீட்டில் ஓடு செஞ்சுட்டு வாங்க, அந்த ஏற்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, எவ்வளோ சொல்லியிருக்கலாம். இதை வந்து தவிர்ப்பதற்காக வேண்டி 1000 ஏற்பாடுகளை செய்ய முடியும். ஒரு ஏற்பாடு சொல்ல செய்யலை. அவங்களே அது ஒரு ஆளாக நின்று போய் ஒழு செய்கிறாங்க. அப்போ ஒழு செய்தல் என்பது சாதாரணமாக இருக்கும்போது ஒரு ஆண் பெண்ணு எந்த மாதிரி பார்த்து கொள்வார்களோ அந்த மாதிரி தான் ஒழுவுடைய நேரத்திலையும் இருந்திருக்கிறது. அப்போ இது வந்து இந்த முகத்தை மறைத்தல்ங்கிறது ஏதோ ஒரு அறியாமையின் காரணமாக இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களா வலுக்கட்டாயம் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை இஸ்லாம் மாதிரி ஆக்கி இஸ்லாத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பெண்கள் அடக்கி வைக்கணும்னு சிந்திக்கக்கூடிய சில பேர் பிற்காலத்தில் உருவாகி இந்த ஆதாரங்களெல்லாம் புறந்தள்ளிவிட்டு, மார்க்கத்தில் ஆதாரத்தை கொண்டு தானே முடிவு செய்யணும், ஆதாரத்தெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அதுலேயும் கண்ணு தான், அந்த கண்ணுலாம் ஒரு கண்ணு தான் தெரியுமா, அது கூட பெண்களுக்கு எல்லாத்தையும் எப்படி மறைக்கணும், எந்த அளவுக்கு கடமை என்று சொன்னால் அவங்களுடைய ஒரு கண்ணு தெரிகிற அளவுக்கு தான் ஆடை அணியணும், ரெண்டு கண்ணு கூட தெரியக்கூடாதுன்றா எழுதி வச்சிருக்கிறாங்க. இது எங்கேருந்து எடுத்தீங்க, இது யார் உங்களுக்கு சொன்னால்? இப்படியெல்லாம் சட்டம் வகுக்கிற அதிகாரத்தை இந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஆளுகளுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்குதா? ஆதாரத்தோடு சட்டம் சொல்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் இஷ்டத்துக்கு விட்டு அடிக்க அனுமதி இருக்குதா? அனுமதி கிடையாது. அப்போ இதெல்லாம் சொல்ல போகும்போது இது எல்லாத்துக்கும் அவங்க வச்சுக்கிற ஒரு பதில் என்னன்னு கேட்டால், இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. எப்படி இதுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஹிஜாபுண்டு அந்த எல்லாத்தையும் மறைக்கணும்னு ஒரு சட்டம் இஸ்லாத்தில் வந்தது, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்னு ஒரு வாரத்தில் பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. இதில் ஆனால் அப்படி இல்லை, பிந்தி நடந்ததும் இருக்கிறது. அவங்களுடைய பதில் என்னன்னு கேட்டால், இது எல்லாமே வந்து ஹிஜாப் என்பதற்கு முன்னாடி நடந்தது, ஆரம்பத்தில் இப்படிலாம் இருந்தாங்க, அதுக்கு பிறகு ரசூல்லா நினைச்சிட்டாங்கன்னா தடை செஞ்ச பிறகு இப்படிலாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி ஆதாரம் இல்லை, அது கற்பனையா, இதுக்குரிய ஆதாரத்தை காட்டி சொல்வதில்லை. இதெல்லாம் முந்தி தான் நடந்தது, பிந்தி நடக்கலைங்கிற மாதிரி, பிந்தி நடக்கலைங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தை சஹாபி அதாவது ரிப்போர்ட் பண்ணணும்ல, அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய ரிப்போர்ட்டை வச்சு தான் சொல்ல முடியும். அப்படியான எந்த ஒரு நேரடி சாட்சியங்களும் இல்லாமல் இவங்க ஊகித்த ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இது ஹிஜாபுக்கு முன்னாடி கேட்டால் உடனே இது பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் இந்த நோய் ஹிஜாபுக்கு முன்னாடிங்கிற நோயில் வீழ்ந்திருக்கிறாங்க. பெரிய அறிஞர் நம்ம அறியப்பட்டவராக இருப்பார், அவர் என்ன செய்வார், இந்த சம்பவத்தை போட்டு இது ஹிஜாபுக்கு முந்தி இருக்கலாம், அப்படி எந்த சமயம் இந்த ஹதீஸ்லேருந்து அர்த்தம் வந்துருமே, இந்த மாதிரி மக்கள் விளங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதுக்கு கீழே கவுண்டர் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஹதீஸை போடும் என்ன செய்வாங்க, இது ஹிஜாபுக்கு முந்தி நடந்ததாக இருக்கலாம், இப்போ நீங்கள் யாரும் செஞ்சிடாதீங்கன்னு நுழைக்கிறது. இப்படி சொல்கிறவங்க ஹிஜாபுக்கு பிந்தி தான் இருந்தது, ஹிஜாபுன்னா இதுதான் என்று விளக்கிட்டு சொல்லணுமா இல்லையா? அப்படி எந்த ஒரு விளக்கமும் கிடையாது. அதனால் முகத்தை மறைக்கிறது கிடையாதாச்சா. இப்போ இந்த ஹிஜாபுங்கிறதுக்கு வருவோம். இந்த ஹிஜாபு ஹிஜாபுங்கிறாங்கல்ல, ஹிஜாபுன்னு சொல்லுவதே வந்து அதை பற்றி டோட்டல் அறியாமல் இருக்கிறாங்க. மார்க்க அறிஞர்களும் சரி, முந்தைய அறிஞர்கள் அதிகமான மக்களும் சரி, ஹிஜாபுன்னு சொன்னால் அவங்க அணியக்கூடிய ஆடைக்கு பேர் ஹிஜாபுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹிஜாபுடைய வசனம் ஹிஜாபுங்கிறாங்கல்ல, அந்த ஹிஜாபுடைய முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஹிஜாபுன்னு குரானில் ஒரு 7 இடத்துல அந்த வசனம் வருது. குரான்லேருந்து எடுத்துக்கிறோம். குரானில் வந்து 7 வசனத்தில் வந்து ஹிஜாப் என்கிற ஒரு சொல் வந்திருக்குது. 7 வசனத்தில் எதுக்கு வருதுன்னு கேட்டால் ஆடைக்கு வரவே இல்லை. 7 வசனத்தில் இப்போ நீங்கள் உட்காந்துருக்க, நான் உட்காந்துருக்கிறேன், நம்ம இங்கே ஒரு ஸ்க்ரீனை போட்டுறோமோ அதான் ஹிஜாப். நீங்கள் என்னை பார்க்காம நான் உங்களை பார்க்க முடியாமல் ஒரு ஸ்க்ரீன் போடுறாங்களே, திரை. ஹிஜாபுக்கு நேரடியான அர்த்தம் வந்து திரை தான். திரை போடுவது ஆளுக்கு போடுற ஆடைக்கு பேர் ஹிஜாபு கிடையாது. அந்த முதல்ல ஹிஜாபுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால் திரை போடுவது அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இந்த திரை போடுவதை பற்றி குரானில் ஒரு வசனம் வருது. 7 வசனம் வேறு விஷயத்தை சொல்லுகிறது. இந்த ஒரு வசனம் ஆடையை பற்றி சொல்லுகிறது. இந்த ஹிஜாபுடைய வசனம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வசனம்ங்கிறதுல ஒரு ஹிஜாபுங்கிற வார்த்தை வருது. இது இல்லாமல் வேறு வேறு விஷயத்தை உதாரணமாக சொன்னீங்கன்னு சொன்னால், இப்போ சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் நல்லா ரெண்டாக பிரிச்சிருவான். அப்போ வந்து அந்த ரெண்டுக்கும் நடுவில் என்ன செய்வான்னா அல்ல ஒரு ஹிஜாபை போட்டுருவான். சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில பைனகுமா ஹிஜாபுன், ஹிஜாபுங்கிற வார்த்தை வருது. எல்லாம் புர்கா போட்டிருப்பான்னு அர்த்தம் கிடையாது. பைனகுமா ஹிஜாபுன், அந்த சொர்க்க நரகம் ரெண்டுக்கும் மத்தியில் ஹிஜாப் இருக்கும். ஹிஜாப் என்றால் ஒரு திரை போடப்படும், தடை போடப்படும். திரைங்கிறது ஸ்க்ரீனில் இருக்கலாம், சுவரில் இருக்கலாம், மரத்தில், ஏதோ ஒரு மெட்டீரியலில், அதாவது மறைக்கிறது. அதான் இங்கே உள்ளது அங்கே தெரியாமல், அங்கே உள்ளது இங்கே தெரியாமல் மறைக்கிறதுக்கு பேர் தான் ஹிஜாப். அப்போ சொர்க்கவாசிகள் நரகவாசிகளுக்கு மத்தியில் வந்து அந்த ஹிஜாப் என்று ஒன்று போட்டு எல்லாம் பிரிச்சிருவான். நரகத்தில் உள்ள யாரும் சொர்க்கவாசிகளை பார்க்க முடியாது, சொர்க்கவாசிகள் யாரும் நரகவாசிகளை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு பிரிவினை ஏற்படுத்தப்படும் அல்லாஹ் சொல்லும் பொழுது அதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை ஹிஜாப். 7வது சூறாவில் 46வது வசனத்தில் இந்த வசனம் இருக்கிறது. பைனகுமா ஹிஜாபுன், அந்த சொர்க்கவாசிகள் நரகவாசிகளுக்கு மத்தியில் ஒரு ஹிஜாப் இருக்கும். ஏன்னா இது ஹிஜாபுடைய அர்த்தத்தை விளங்குறதுக்காண்டி. பிறகு வந்து இவங்க சொல்லக்கூடிய ஹிஜாபுடைய வசனம்ங்கிறாங்கல்ல, அது என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். அது இவங்க சொல்ல கருத்தை சொல்லவே இல்லை, அது ரெண்டாவது பார்ப்போம். இது ஒரு விஷயமாச்சு. அடுத்ததாக வந்து 17வது சூறாவில் 45வது வசனத்தில் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், நபியை நீங்கள் குரானை மக்களுக்கு ஓதி காட்டுறீங்க. ஓதி காட்டுறது எல்லாருக்கும் வேலை செய்யாது. யாருக்கு வந்து அல்லாஹ் திரை போடாமல் இருக்கிறான்னு அவங்களுக்கு தான் வேலை செய்யும். இந்த அல்லாவை ஆகிறத்தை நம்பாதவனுக்கு நான் ஒரு திரையை போட்டு வச்சிடுறேன், நீ பாட்டுக்கு ஓத வேண்டியது அவனுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. குரானை ஓதுனா கூட அவனுக்கு எந்த தாக்கமும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்வதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை ஹிஜாப். எப்படி பண்ணுறான்? ஒய்தா கரகத்தல் குரானை, இது 17வது சூறாவில் 45வது வசனத்தில் இருக்கிறது. ஒய்தா கரகத்தல் குரானை, நபியை நீங்கள் குரானை ஓதும் பொழுது ஜஅல்னா பைனக, உங்களுக்கும் பைனல்லதீன லா யூமினூன பில் ஆஹிரா, மறுமையை நம்பாத மக்களுக்கு மத்தியில் நாம் ஏற்படுத்தி விடுவோம் ஹிஜாப மஸ்தூரா, ஒரு மறைக்கப்பட்ட திரையை ஏற்படுத்திடுவோம். இந்த திரை கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை. இது திரை தான். திரை நமக்கும் காஃபிற்கு மத்தியில் திரை திரை இருக்குன்னு நல்லா சொல்கிறோன்னா திரையை பார்க்க செய்கிறோம் இல்லை. இந்த வேதம் வந்து அவங்க காதுக்கு போகாத வகையில் ஒரு மறைமுகமாக ஒரு திரையை போட்டு தடுத்துறான். இங்கே கூட அந்த புர்கா ஆடைங்கிற ஒரு அர்த்தத்தில் வரவே இல்லை. அப்போ நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் குரானை ஓதும் பொழுது எல்லாருக்கும் அது பயன் தரல. குரானை எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் ஓதுறாங்க. எவனுக்கு ஆகிரத்து நம்பிக்கை இருக்கோ அவனுக்கு வந்து அது அச்சத்தை ஏற்படுத்துது. எவனுக்கு ஆகிரத்து நம்பிக்கை ஏற்படு இல்லையோ அவனுக்கு திரையை போட்டு தடுத்தா என்னவாக, ஒன்றுமே போய் சேராது, தடை செஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு தடை, ஒரு சுவரை எழுப்பியிருக்கிறோம், சுவர் மாதிரி உள்ளது, அது திரை மாதிரி உள்ளது, சுவர் மாதிரி எழுப்பி எழுப்பி அது கண்ணுக்கு தெரியாது அது. அப்போ வைதா கரத்தல் குரானை, குரானை நீ ஓதும் பொழுது ஜஅல்னா பைனக பைனல்லதீன லா யூமினூன பில் ஆகிரத்தி ஹிஜாப மஸ்தூரா, உனக்கும் ஆகிரத்தை நம்பாத மக்களுக்கு மத்தியில் ஒரு ஹிஜாபை ஏற்படுத்திடும். இங்கே ஹிஜாபுன்னு வருது. ஹிஜாபுடைய அர்த்தத்தை வரைய ஹிஜாபுங்கிற ட்ரெஸ்ஸுங்கிற அர்த்தத்தில் வரவே இல்லை. ஹிஜாபுங்கிற குரானில் எந்த ஒரு இடத்துலையும் ஆடையை குறிக்கிற ஒரு சொல்லாக பயன்படுத்தப்படவே கிடையாது மார்க்கத்தில். ஆனால் இந்த ஹிஜாப்னா என்ன செய்கிறாங்க, தலையில் ஒரு துணி நான் ஹிஜாப்னு என்ன செய்கிறாங்க, மக்களை அவங்கள ஏமாந்து நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஹிஜாபுங்கிற வார்த்தை எந்த ஒரு இடத்துலையுமே ஹதீஸ்லையும் சரி குரான்லையும் சரி இந்த ஆடைங்கிற ஒரு அர்த்தத்துக்கு வரவே கிடையாது. அதை நம்ம விளங்கிக்கணும். அதே மாதிரி வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு சொல்கிறான். 19வது அந்த சூறாவுக்கு பேரே மரியம் தான். 19வது அத்தியாயத்தில் ஒரு செய்தி வருது. என்னென்னு கேட்டால், அவங்க வந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டு அவங்க கர்ப்பமாயிடுறாங்க. தந்தை இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா நபி என்ன செய்கிறாங்க, கர்ப்பத்தில் சுமந்துடுறாங்க. சுமந்த உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த சம்பவத்தை அல்லாஹ் எப்படி செய்கிறான்னு கேட்டால், என்ன மாதிரி அவங்க வந்து கருவடைஞ்சாங்க, எப்படி அவங்க வந்து குழந்தை உண்டானார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த மரியம் சூறாவில் வரிசையாக சொல்லிட்டு வர்றான். அதை சொல்லும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஃபத்தஹதத்து மின் தூனிஹிம் ஹிஜாபன், இந்த மக்களுக்கு தெரியாத வகையில் தனக்கு ஒரு திரையை அவர்கள் அமைத்து கொண்டார்கள். அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிறந்த உடனே அவங்க அம்மா வந்து பைத்துல் முகத்தஸுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க அந்த பிள்ளைய. பைத்துல் அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு, பிள்ளைகளை வந்து பள்ளிவாசல் பணிவிடைக்காக வேண்டி நேர்ந்து விட்டுருவாங்க. அவங்க பள்ளியில் தங்கி பள்ளியுடைய பணிவிடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வழக்கம் இருக்குது. ஆம்பளை பிள்ளைங்க தான் செய்வாங்க. இவங்கள தான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பெண் பிள்ளை என்ன செய்கிறாங்க, அந்த பள்ளிவாசலில் கொண்டாந்து நேர்ச்சி செஞ்சு விட்டுருவாங்க. அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகியாக இருக்கிறார் யாருன்னா ஜக்கரியா நபி. ஜக்கரியா நபி, மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபி, யஹ்யா எல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க. அப்போ ஜக்கரியா நபியுடைய கையில் தான் அந்த பைத்துல் முகத்தஸ் நிர்வாகம் இருக்கிறது. அவர் தான் அந்த முத்தவள்ளின்னு வைங்களேன், நபியாகவும் இருக்கிறாரு. அந்த பைத்துல் முகத்தஸ் பள்ளியுடைய நிர்வாகம் வந்து யார்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட இருக்குது. அப்போ இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை யார் பொறுப்பேற்கிறேன்னு வரும் பொழுது நான் ஏற்றுக்கிறேன்னு இவர் சொல்லி ஜக்கரியா நபி பொறுப்பேற்று இருப்பார். அவங்களுக்கு அந்த பள்ளியிலே தனியாக ஒரு அறை ஒதுக்கி கொடுத்து அதில் இருப்பாங்க. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் வச்சுருப்பாங்க. அந்த அந்த அவங்க வைக்கப்பட்ட இடத்துல தனியாக இருக்கணும்ல, மற்ற பார்வை படாமல், அதுக்காக வேண்டி அவங்க ஒரு ஹிஜாபை ஏற்படுத்தி கொண்டார்கள் வருது. ஃபத்தஹதத்து மரியம் அலை பள்ளியில் தங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க.
பள்ளியில் தங்குனாங்கன்னு சொன்னால் எல்லோரும் பார்க்குற மாதிரியே தங்க முடியும், பிரைவசியாக பல விஷயங்கள் இருக்கா இல்லையா? அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா ஃபத்தஹதத்து மின் தூணிஹிம் ஹிஜாபன், அவங்களுடைய கண்களுக்கு தெரியாத வகையில் ஒரு ஹிஜாபை அவர்கள் போட்டுக்கொண்டார்கள். ட்ரெஸ் போட்டுக்கிறது, ஹிஜாப் போட்டுக்கிறது. அவங்க இருந்த ஒரு இடத்துல ஒரு துணியை மறைச்சி ஒரு தடுப்பு மாதிரி ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த நேரத்தில் தான் ஃபர்சல்னா இலைஹா ரூஹனா, நம்முடைய ஜிப்ரீலை, ரூஹனா ஜிப்ரீலுக்கு இன்னொரு பேர், ஜிப்ரீலை நம்ம அனுப்பி வைத்தோம். அவர் ஒரு மனித வடிவத்தில் வந்தார், வந்து உனக்கு இறைவன் ஒரு பிள்ளையை தருவதாக நற்செய்தி கூறுகிறான்னு சொல்லி அதன்படி தான் அவங்க குழந்தை உருவாகிறார்கள். அவங்க அந்த தனிமையில் பள்ளிவாசலில் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல ஒரு திரையை போட்டுட்டு உட்கார்ந்தாங்கல்ல, அதை சொல்லும்போது ஹிஜாபுங்கிறான்ல. ஃபத்தஹதத்து மின் தூணிஹிம் ஹிஜாபன், அவங்களுக்கு தெரியாத வகையில் ஒரு ஹிஜாபை போட்டு கொண்டார்கள்னு 19:17 வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி சுலைமான் நபியுடைய வரலாறை சொல்கிறான், அதுலேயும் ஒரு ஹிஜாபுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறான். சுலைமான் நபி அவர்களுக்கு வந்து நிறைய பெரிய பெரிய பாக்கியங்கள்லாம் கொடுத்தான். யாருக்கும் வழங்காத ஒரு அதிகாரம் பாக்கியம் எல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டு இருந்தது. அப்போ என்ன செஞ்சார்னா, அவருக்கு அந்த குதிரை படை வச்சுருந்தார். அந்த குதிரையை படையை வச்சு என்ன செய்கிறாருன்னா ரசிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் குதிரை படையெல்லாம் தடை விட்டு ஒரு அழகாக அந்த குதிரையெல்லாம் நான் அருமையாக இருக்கேன்னு அப்படியே அதில் மெய் மறந்து இருக்கிறார். அப்போ வந்து மெய் மறந்து இருக்கும்போது என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால், இறைவன் நினைவை மறக்கிற அளவுக்கு அதில் மூழ்கிட்டார். அதாவது சூரியன் மறைகிற வரைக்கும் அவர் வந்து என்ன செய்யலை, வந்து தொழுவாத அளவுக்கு மறைஞ்சிட்டார், அந்த மாதிரி மூழ்கிட்டார்னு வருது. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த குதிரையை வந்து நான் ரொம்ப விரும்பிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த குதிரைகள் என்ன செய்கிறாருன்னா ஓட விடுறார். ஓட விடும்போது அந்த குதிரைகள் போய் திரைக்கு பின்னால் மறைந்தன. ஹத்தா தவாரத்து பில் ஹிஜாப், அவர் வைத்திருந்த அந்த குதிரைகள் வந்து திரைக்கு பின்னால் மறைந்தன. அப்போ அந்த குதிரையை வைப்பதற்கு ஒரு லாயம் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, திரை போட்டு ஒரு மறைச்சி வச்சுருப்பாங்க, அதுக்கு பின்னாடி மறைந்து விட்டது, அவருக்கு தெரியாமல் மறைந்து விட்டதுன்னு சொல்கிறான். அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற வார்த்தை என்னன்னு கேட்டால் ஹிஜாப்னு தான் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த ஹிஜாபு என்பது வந்து அதாவது சிந்தனையை தடுக்கக்கூடிய மறைமுகமான ஒரு திரை, அல்லது பார்வையை தடுக்கக்கூடிய ஒரு வெளிப்படையான திரை. இந்த ரெண்டு தான் குரானில் பயன்படுத்தப்படுது. ஆனால் அணியிற ஆடைக்கு ஹிஜாபுன்னு சொல்லலை. ஒரு திரையை போட்டு மொத்தத்தையும் மறைச்சிடுறது, முகத்தை மட்டும் மறைக்கிறது இல்லை, முகம் கை ட்ரெஸ்ஸு எதுவுமே எல்லாத்தையுமே சேர்த்து மறைக்கக்கூடிய வகையில் உள்ள திரைக்கு பேர் தான் ஹிஜாப் என்பது. இதே மாதிரி இதே 38வது சூறாவில் 32வது வசனத்தில் வந்து அந்த சுலைமான் நபியுடைய சம்பவம் வருகிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு 41வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எதிரிகள் காஃபிர்களுக்கும் ரசூல்லாவுக்கும் நடந்த ஒரு உரையாடல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன முகமதை உனக்கு நமக்கு சரிப்பட்டு வராது, உனக்கு நமக்கு மத்தியில் ஒரு திரை இருக்குங்கிறாங்க, ஹிஜாப் இருக்குங்கிறாங்க. நீ உனக்கும் எனக்கு மத்தியில் நமக்கு சரியாக வராது, உமிம் பைனினா பைனிக்கே ஹிஜாபுன், உமக்கும் நமக்கு மத்தியில் ஒரு ஹிஜாப் இருக்கிறது, ஒரு தடை இருக்கிறது. நீ சொல்கிறது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் சொல்கிறது உனக்கு ஏற்றுக்கிற முடியாதுங்கிற வகையில் ஒரு மறைமுக தடை தான், ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு தடை. அப்போ இது வந்து இந்த வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுறான். அதே இது ஒரு ஹிஜாபுங்கிற வார்த்தை இடம்பெற்ற ஒரு சொல்லு.
அதே மாதிரி அல்லாஹ் வந்து மனிதர்கள்ட்ட பேசுவதாக இருந்தால் மூன்று வழியில தான் பேசுவான். மனிதர்னா நபிமார்கிட்ட பேசுகிறத தான் சொல்கிறான். நபிமார்கள்ட்ட அல்லாஹ் பேசுகிறதா இருந்தால் மூன்று வகையில் தன்னுடைய செய்தியை சொல்லுவான். ஒன்று வந்து என்ன செய்வான்னு கேட்டால், நேரடியாக உள்ளத்தில் ஒரு உதிப்பை ஏற்படுத்துறது. நபி ஜிப்ரீல்லாம் அனுப்பி பேசாமல் நேரடியாக என்ன செய்கிறது, அவங்க உள்ளத்தில் வந்து ஒரு உதிப்பு மாதிரி ஏற்படுத்துறது. அந்த உதிப்பு ஏற்பட்ட உடனே என்ன செய்யும், அல்லாஹ் தான் இதை சொல்கிறான்னு உங்களுக்கு படும். நபிமார்களுக்கு இந்த ஒரு தன்மை அல்லாஹ் கொடுத்துருந்தான். இப்படி அல்லாஹ் பேசுவான். அல்லது வந்து என்ன செய்வான்னா, ஒரு ஜிப்ரீல் மாதிரி ஒரு தூதர் அனுப்பி அவர் மூலமாக பேசுவான். அல்லாஹ் ஏதாவது ஒரு நபிக்கு சொல்ல நினைச்சான்னு சொன்னால் மனசில் இந்த செய்தியை போட்டுருவாங்க. நம்ம இந்த காலத்தை நம்ம போடுறோமே, ஒரு மெசேஜ் அனுப்பி விட்றீல, நீ உட்காந்துட்டு பட்டனை தட்டி அடுத்தவனுக்கு போகுதா இல்லையா? நம்ம நவீன காலத்தில் ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு மெசேஜை நமக்கு தட்டி விட்டுறோம், அவனுக்கு போய் சேர்ந்துருது. அப்போ அல்லாஹ் சட்ட மாட்டானா, அல்லாஹ் என்ன செய்கிறான், அனுப்ப நினைக்கிற ஒரு மெசேஜை அவங்க உள்ளத்தை ஒரு ரிசீவர் மாதிரி அந்த தகுதியாக மாற்றிட்டான்னு சொன்னால் அனுப்புகிற மெசேஜை வந்து வர்ற வழியெலாம் நமக்கு தெரியாது. என்கிட்ட உங்களுக்கு மெசேஜ் இருந்தால் எப்படி வரும் தெரியவா செய்யும், ஆனால் வந்திருக்கும், நான் அனுப்பியிருப்போம், உங்களுக்கு வந்திருக்கும். அப்போ நம்ம காலத்தில் இது ஒரு சாதாரண விஷயமா இருக்கா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், அவனை அனுப்ப நினைக்கிற ஒரு செய்தியை வந்து ஒரு மெசேஜ் வழியில் அல்லாஹ் என்ன செய்வான், மெசேஜ் உள்ளத்தில் போடுவது என்ற மெசேஜ்னு வச்சுக்கிறாங்களேன், சத்தமாக வராது, மெசேஜாக வந்துடும். அப்போ ரசூல்லாவுக்கு விளங்கிட்டு அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், அது விளங்கிட்டு மக்கள்கிட்ட அதை வந்து எடுத்து சொல்லுவாங்க. இப்படி ஒரு வழியில் நபிமார்கள்ட்ட அல்லாஹ் பேசியிருக்கிறான். இன்னொரு வகை என்னன்னு கேட்டால், உயிருசுல ரசூலன், ஒரு தூதரை அனுப்பி, தூதர்னா மலக்கு, ஒரு ஜிப்ரீலையோ வேற ஒரு மலக்கை அனுப்பி அல்லாஹ் இப்படி சொன்னான், இதை உங்களுக்கு தெரிவிக்க சொன்னான் அப்படின்னு செய்திகளை சொல்வதாக இருந்தாலும் சரி, வேதங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஏதாச்சும் ஒரு மலக்கை அனுப்பி என்ன செய்வான், அந்த அல்லாஹ் பேசுவான். அவன் சொல்ல நினைக்கிற கருத்துக்களை வந்து நபிமார்களுக்கு தெரிவிப்பான். ரெண்டு. மூணாவது என்னன்னு கேட்டால், அவன் மின் வராய் ஹிஜாபின், ஹிஜாபுக்கு அப்பால் இருந்து பேசுவான். இது நேரடியாக பேசுவான், இது நேரடியாகவே அல்லாஹ் பேசுவான், அவனை பார்க்க இயலாது. அல்லாஹ் பேசுகிறாங்கிற அந்த சத்தம் கேட்கும். அல்லாஹ் அப்படி சில ஆள்கிட்ட அல்லாஹ் பேசியிருக்கான். மூசா நபி மாதிரி சில பேர்கிட்ட அல்லாஹ் அப்படி பேசியிருக்கிறான். அல்லாஹ் மூணு வழியில் நபிமார்கிட்ட பேசுவான்னு சொல்லும் பொழுது, ஒன்று வானவர்கள் மூலமாக பேசுவான், அல்லது உங்கள் உள்ளத்தில் ஒரு உதிப்பை ஏற்படுத்தி பேசுவான். மூன்றாவது மிக சில பேர்கிட்ட நேருக்கு நேராக பேசுவான், ஆனால் பார்க்க முடியாது. நேருக்கு நேராக பேசுகிறேன்னா அல்லாஹ் பேசுகிற அந்த சத்தம் கேட்கும். மூசா நபிட்ட, யா மூசா நீ மா தில்க எமீனிக்க, உன்னுடைய வலது கையில் என்ன வைத்திருக்கிறாய் அல்லாஹ் என்ன செய்யறான், தூர் சீனா மலைக்கு வர சொல்கிறான். அவர் அங்கே போயிடுறாரு. போனவுன்னு அல்லாஹ் பேசுகிறான், இன்னனி அனல்லா, நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், உன் கையில் என்ன வச்சுக்கிற, உன் கைத்தறி வச்சுருக்கிறேன், என்ன செய்வேன், இப்படிலாம் ஒரு உரையாடல் நடக்கும். அது தாகாங்கிற 20வது சூறாவில் அந்த உரையாடல் முழுசாக அதில் வந்திருக்கும். இதெல்லாம் மூசா அனுப்பிட்டு அல்லாஹ் பேசுறது. ஆனால் அல்லாஹ் அவர் பார்க்கல. அப்போ கூட அவர் கேட்பார், ரப்பி அரணி அந்துறையில் இறைவனை பார்க்கணும், கொஞ்சம் காட்டும் பாரு, பார்க்க வேணாம் இயலாது, பார்த்தா நீ தாங்க மாட்டாயின்னு நல்லா மறுத்துருவான். அப்போ அல்லாஹ் பேசுதல் என்பது இப்படியும் பேசுவான். அவனுடைய குரலையே நேரடியாக நபிமார்கள் கேட்குற மாதிரி இந்த மூணு வகையை பேசுவான் இருக்குல்ல. அதுக்கு பயன்படுத்துகிற இந்த மூணாவது வகைக்கு எல்லாம் பயன்படுத்துகிற வார்த்தை மின்வராய் ஹிஜாபின், ஹிஜாபுக்கு அப்பால் இருந்து. அதாவது சத்தம் வர, ஒரு ஹிஜாப் போட்டால் சத்தம் வரும்ல, ஒரு ஸ்க்ரீனை நான் போட்டுறாலும் நான் பேசுகிறேன் உங்களுக்கு விளங்கும்.
நீங்கள் பேசுகிற எனக்கு விளங்கும், ஆனால் நான் உங்களுக்கு தெரிய மாட்டேன், நீங்கள் எனக்கு தெரிய மாட்டீங்க. இந்த ஹிஜாப் என்பது எதை தடுக்கும்னா பார்வையை தான் தடுக்குமே தவிர கேள்வியை தடுக்காது. அது இரும்பு சுவர் மாதிரி எழுப்பிட்டா ரெண்டையும் தடுத்தணும், அது ஒரு விஷயம். இரும்பு நாள் ஒரு சுவர் மாதிரி எழுப்பி நீங்கள் அங்கே நான் இங்கே அடுத்த பில்டிங்கில் வழங்கவா செய்யுது, அப்படி திரையில்லை. இது அல்ல ஒரு ஹிஜாப் போடுறான்னா என்ன செய்யுது, பார்வையை தடுக்குமே தவிர கேள்வியை தடுக்காது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நல்லா என்ன செய்கிறான்னு கேட்டால் ஹிஜாபுங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறான். அப்போ இவ்வளோ தான் ஹிஜாப். இது தவிர அவங்க அந்த ஆடை ஹிஜாபுடைய வசனம்ங்கிறனா அது ஒன்று, அதை பிறகு விளக்க போகிறோம். இந்த இது இவ்வளோ தான் ஹிஜாபுன்னு வரக்கூடிய வசனங்கள். அப்போ இந்த ஹிஜாபுங்கிற சொல்ல வந்து இப்போ திரை, தடை, தடுப்பு அதுக்கு தான் நல்லா பயன்படுத்துகிறானே தவிர ஆடைக்கு உரிய ஒரு விஷயம் கிடையாது. அப்போ இந்த ஹிஜாப் வசனம் ஹிஜாப் வசனம் சொல்கிறாங்களே, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க ஜெய்னபை கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த விவரமாக பிறகு சொல்கிறேன். சுருக்கமாக ஜெய்னபை கல்யாணம் பண்ணாங்க. ஜெய்னபை கல்யாணம் பண்ணி விருந்தளிக்கிறாங்க. விருந்தளிச்சோன்னு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மக்கள் இருந்த ஆளுக்கு விருந்து சாப்பிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு பிளேடு போட்டுட்டு இருக்காங்க, போக மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்டா போயிடணுமா இல்லையா? அது போகாமல் அங்கேயே உட்காந்து சகாபாக்கள் நினைச்சாங்க, ஆரட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை கண்டிஷனில் என்ன செய்கிறான், சாப்பிட்டா போயிட்டே இருங்க, எதுக்கு ஒரு ஒரு வந்துட்டீங்கன்னா நீங்கள் உட்காந்துட்டு எதுக்கு இருக்கிறீங்க, அது மாதிரி சொல்லிட்டு வரும்போது அப்போ எல்லாம் என்ன செய்கிறான், இனிமேல் நபியுடைய மனைவிமார்கிட்ட எதுவும் நீங்கள் கேட்பதாக பேசுவதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் அலு உன்ன மின்வராய் ஹிஜாபின், ஒரு திரைக்கு பின்னால் இருந்து நீங்கள் கேட்க வேண்டும். நபியின் மனைவிமார்கள் சொல்லியே வருது வாசகம். அந்த முழுசை நான் வாசியே நான் காட்டுறது. அந்த வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், நபியின் மனைவிமார்கிட்ட நீங்கள் எதையாவது கேட்குறதா இருந்தால் அவங்க ஒரு திரைக்கு பின்னாடி அவங்க இருப்பாங்க. நீங்கள் திரைக்கு இப்பால் நீங்கள் இருக்கணும், இருந்து அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்கள்ட்ட எந்த கேள்வியும் கேளுங்க. அப்படி இல்லாமல் நேருக்கு நேரம் நீங்கள் நபியின் மனைவிமார்களை நீங்கள் சந்தித்து பேசாதீங்கன்ற அந்த வசனம் இறங்குது. அதுதான் ஹிஜாபுங்கிற வார்த்தை வருது. ஃபர்ஸ்ட் அலு ஹுன்ன மின் வராய் ஹிஜாபின், ஹிஜாபுக்கு அப்பால் இருந்து நீங்கள் அவங்கள்ட்ட எதையும் கேளுங்கள். இதைத்தான் ஹிஜாபுடைய ஆயத்து ஹிஜாபுடைய ஆயத்துன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த வசனம் இறங்குறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கிறாங்கல்ல. இந்த வசனம் வந்து எல்லாருக்கும் உள்ளதா, நபியின் மனைவிக்கு உள்ளதா? திரைக்கு அப்பால் இருக்க வேண்டும் என்ற அந்த ஹிஜாபுடைய சட்டம் அது ட்ரெஸ்ஸை பற்றி பேசவில்லை. அவங்க ஒரு தடுப்புக்கு பின்னாடி இருக்க வேண்டும், ஒரு சுவருக்கு பின்னாடி, ஒரு ஸ்க்ரீனுக்கு பின்னாடி, ஏதாவது பார்வையை மறைக்கக்கூடிய ஒரு தடுப்புக்கு பின்னாடி அவங்க இருக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டளை அனைத்து பெண்களுக்குமான்னு கேட்டால் அனைத்து பெண்களுக்கும் கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்கும்னா, யாய் கொள்ளதி நாமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்ஹுலு புயூத்த நபி, நபியுடைய வீடுகளுக்கு செல்லாதீர்கள். ஆரம்பமே நபிட்டு தான் ஆரம்பிக்குது. நபியுடைய வீடுகளுக்கு செல்லாதீர்கள். இல்லா யூதனலுக்கும் இல்லா தான் உணவுக்காக உங்களை அழைத்தாலே தவிர போகாதீங்க. சாப்பாடு கூப்பிட்டா போங்க. கைர நாளிரீன இனாகு, சாப்பிடும்போது அவங்களுடைய பாத்திரத்தை பார்த்துட்டு இருக்காது. அது ஒரு பழக்கம் மாட்ட இருக்குது. சாப்பிட்டு போய் பார்த்துட்டு இருப்பாங்க. சாப்பாடு கூப்பிட்டு போய் என்ன செய்வாங்க, அது உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. சாப்பிட்ற ஆளுக்கு ரொம்ப ஒரு ஒரு அலர்ஜியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு சங்கடம் போடுவாங்க. சில பார்க்குறத விட்டு ஃபோனில் வேறு கேமராவில் எடுப்பாங்க சாப்பிட்றத. அவர் சாப்பிட்றால பாதி சாப்பிட நிப்பாட்டிடுவார், நல்லா சாப்பிடணும்னு நினச்சிருப்பாரா, அதை போய் வீடியோவில் எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் தடை இந்த வசனம். நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டா நீங்கள் அதை கண்டுக்கிறவே கூடாது. ஒரு மனிதன் சாப்பிடுறது இன்னொருத்தன் பார்த்தான்னு சொன்னால் எல்லாரும் அதை சாதாரணமாக எடுத்துக்கிற மாட்டாங்க. நம்ம ரொம்ப திக்கிற நினைப்பானோ, ஒரு மாதிரியை நினச்சிருவானோன்ற அந்த எண்ணம் வந்து நம்மளை சாப்பிட விடாமல் தடுத்துரும். அது எல்லார்ட்டையும் இந்த பழக்கம் இருக்குது. சாப்பிடுன்னு கூப்பிட்டு போய் வீடியோ எடுக்கிற பழக்கம் வந்து அதிகமான பேர்கிட்ட இருக்க, எடுக்கவே கூடாது. எந்த காரணத்திலும் சாப்பாட்டை வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. சாப்பிட்டு கொண்டு இருக்கிற காட்சியை என்பதற்கு இந்த வசனத்திலிருந்து அதை எடுக்கலாம். வயிற நாள் திடீர்னு இனாகு, நீங்கள் உங்களுடைய பாத்திரத்தை வந்து பார்த்து கொண்டு இருக்காதீர்கள். உலாக்கின் இதா துழைத்தும் பொதுகுழு, நீங்கள் அழைத்தால் போய் உள்ள நுழையுங்கள். ஃபைதா தாயிம்தும் ஃபன்தசிரு, சாப்பிட்டு முடித்தால் வெளியேறி விடுங்கள். ஒலா முஸ்தனிசின் அலி ஹதீஸின், அவங்களோட வந்து பேசிக்கிட்டு இருக்க விரும்பி அங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. இன்னதாலிக்கும் காண யூதின் நபிய, இது நபிக்கு தொந்தரவாக இருக்கும். இப்போ எஸ்தஹீமின்கும், அதை உங்கள்கிட்ட சொல்வதற்கு வெக்கப்படுவார். நீங்கள் உட்காந்து பிளேடு போட்டுட்டு இருப்பீங்க, அவர் என்ன எப்படா போவாங்கன்னு நினச்சிட்டு இருப்பார். அதை சொல்ல அவர் வெக்கப்படுவார். ஆனால் உல்லாஹுலா எஸ்தஹி மினல் ஹக்கி, அல்லாஹ் வந்து சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டான், நான் சொல்லத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு தான் ஒய்தா சால் துமுகுன்ன, இதான் அந்த வசனம். ஒய்தா சால் துமுகுன், அந்த பெண்கள்கிட்ட ரசூல்லாவுடைய மனைவிமார்னு சொல்லி தானே வருது. ரசூல்லாவுடைய மனைவிமார்ட்ட ஏதாவது நீங்கள் கேட்டால் ஃபஸ் அளவு உன்ன மின்வராய் ஹிஜாபின், திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்க. ரசூல்லா மனைவிக்கு மட்டும்தான் தனி சட்டம். அவங்க தான் என்ன செய்யணும், திரைக்கு அப்பால் இருக்கணும். வெளியே வந்தால் முகத்தை மறைச்சிட்டு வந்தால் அதில் எடுத்துக்கிறலாம். இந்த முகம் மறைத்தல்ங்கிறது இருக்கான்னு கேட்டால் ரசூல்லா மனைவிமாருக்கு மட்டும்தான் அந்த சட்டம் இருந்துச்சு தவிர பொதுமக்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த ஹிஜாபுடைய வசனத்தை நீங்கள் படித்தா அதுக்கு பிறகு தொடர்ச்சி என்ன வரும்னு கேட்டால், நீங்கள் ரசூல்லா இறந்து போன பிறகு அவங்க மனைவிமார் நீங்கள் நம்ம திருமணம் செய்யக்கூடாதுலாம் வருது தொடர்ச்சியாக. இது நமக்குள்ள சட்டமா? இப்போ நம்ம இறந்து போனால் நம்ம மனைவி வேறு கல்யாணம் பண்ணலாம்ல, இது ரசூல்லாவுக்குள்ள சட்டம் தானே. இது ரசூல்லாவுக்கு மட்டும் பிரத்யேகமாக சொன்ன ஒரு சட்டத்தை தான் ஹிஜாபுடைய ஆயத்துன்னு எடுத்துக்கிட்டு நம்ம சொன்ன சம்பவங்கள்லாம் ஹிஜாபுக்கு சம்மந்தமில்லாத ஆட்களுடைய பொதுமக்களுடைய ஹதீஸுகள் அதை எடுத்து காட்டினா இது ஹிஜாபுக்கு முந்தி இருந்தா பிந்தி இருந்தா என்ன, இதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்? இது வேற ஆளுக்கு உள்ள சட்டம், நபியின் மனைவிமாருக்குள்ள சட்டம். இது குறித்து விரிவாக விளக்க வேண்டி இருக்கிற இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்கள் அதை பார்க்கலாம்.